dhanush, Sivakarthikeyan, Vijay, Ajith இந்த மாதிரி பெரிய நடிகர்கள் வந்து இவங்கெல்லாம் சம்பளம் அதிகமாக. நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு வியாபாரம் இருக்குதுன்னு ப்ரொடியூசருக்கு போய் கொடுக்குறாங்க. ஒரு 4 நடிகர்களுக்கு நாங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இதே தயாரிப்பாளர் சங்கம் சொல்லுது. கமல், dhanush, எஸ்டிஆர், விஷால் 4 பேர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த 4 பேருடைய இமேஜ் வந்து டிஃபேம் பண்ணணும்னு தானே பண்ணியிருக்கீங்க. dhanush வந்து தவறு பண்ணாருன்றீங்களா சார்? ராயன் வர்றதுக்கு மேலே ஏன் அதை சொல்லலை? ராயனை வந்து நீங்கள் நிறுத்த முடியுமா உங்களால்? நீங்கள் அப்பயே ராயன் படத்தை போய் நிறுத்திருப்பீங்களா? ஷூட்டிங்கில் போயிட்டு உங்களால் நிறுத்த முடியுமா? சன் பிக்சர்ஸ் வந்து நம்ம பகைச்சிக்கூடாது, நமக்கு ஆளுங்கட்சியில் இருக்காங்க, ரைட்டு. அதனால நீங்கள் இன்றைக்கி நம்ம அறிக்கை விட்டால் சும்மா கண் துடைப்புக்குன்னா, அப்போ நீங்கள் சங்க நேரத்தில் விஷால் ஒரு வாட்டி சொன்னார், என்ன சொன்னார்? எல்லாம் பஜ்ஜி போண்டா சாப்பிட்டுன்னு இருந்தாங்க சங்கத்தில் அப்படின்னா, அந்த மாதிரி கதைக்கு தானே நீங்கள் ஆகுது. இவ்வளோ நாள் நீங்கள் அறிக்கை விடாமல் இதே உதயநிதி தான் இவர் நடித்த லத்தின்ற படத்தை வெளியிட்டாங்க, புரியுதுங்களா? அப்பெல்லாம் நீங்க கேள்வி கேட்கல, இப்போ வந்து கேள்வி கேட்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? கமல்ஹாசன் பேர் வந்துச்சு, நெருப்பு இல்லாமல் போகாது. யார்கிட்டனா ஒருத்தர் சொல்லிப்பாங்க கமல்ஹாசன் பேர். நீ அப்படியே கமல்ஹாசன் மேலே நீ அப்படியே ஆக்ஷன் எடுப்பேன்னா, இந்தியன் 2 ரிலீஸ் ஆச்சுல, அது ரிலீஸ்க்கு முன்னாடி நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துக்கலாமே, ஏன் எடுக்கல? விஷால் பேசுனது தவறாக இருந்தால் ராத்திரி 12 மணின்னா 1 மணிக்கு உதயநிதி வந்து விஷாலுக்கு ஃபோனை போட்டு நாடா இந்த மாதிரி பேசியிருக்கேன், எப்படினாலும் அவங்க லாங்குவேஜில் திட்டிக்கலாம், இல்லை நான் இப்படி தானே பேசணும்னு இவங்க பேசிக்க போகிறாங்க. ஒரு விஜய் படத்தை வச்சு பண்ணுறாரு, இல்லை ஒரு dhanush படத்தை வச்சு பண்ணுறாருன்னா அதுக்கு அந்த ப்ரொடியூசர் கண்டிப்பாக வட்டிக்கு வாங்கி பண்ணுவாருங்க. அந்த வட்டி காசு நான் அது வாங்கிட்டாரு, படம் போக முடியாமல் நின்றுடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? யார் இந்த தயாரிப்பாளர் சங்கம் வந்து கொடுக்குமா? உண்மையிலேயே இவங்க தயாரிப்பாளர் சங்கம் அக்கறை இருக்கவங்களா இருந்தால் பல படங்கள் கிடப்பில் இருக்குங்க, பல நூறு படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் இருக்குது. ஏன் எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்களேன்? இந்த ஆர்டிஸ்ட் மேலே நம்பிக்கை இல்லை, எனக்கு கதை மேலே நம்பிக்கைன்னு தமிழ் சினிமாவில் எங்கே பண்ணாங்க? தமிழ் சினிமாவில் எந்த ஒரு ப்ரொடியூசரும் கதையை நம்பி படமே பண்ணுறதில்ல. கேரளா ப்ரொடியூசர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து கதையை நம்பி தான் பண்ணுவாங்க, ஆர்டிஸ்ட்டை நம்பி பண்ண மாட்டாங்க. அந்த கதையாசிரியருக்கான சரியான மரியாதையை அந்த இயக்குனரும் கொடுப்பார், அங்கே இருக்கிற நடிகர்களும் கொடுப்பாங்க. தமிழ் சினிமாவில் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கணும் எல்லாம் ஒருத்தரே போட்டுப்பார். ஆனால் கதை யாருன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் கதையாக இருக்கும், எது வேணாலும் இருக்கும். நிறைய பிளாகரிசம் இருக்குது பார்த்தீங்கன்னா, கதை திருட்டு கதைலாம் இருக்குது, பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஆமாம். Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஒற்றன்துரை அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரவணன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சரவணன்.
ப்ரொடியூசர் சங்கத்தில் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு? திடீர்னு என்ன dhanush மேலே ஒரு மனஸ்தாபம் அவங்களுக்கு? எங்களை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனை ஆக்சுவலாக? What's happening?
இல்லை சார், எதுனா இன்றைக்கி இல்லை சார், ப்ரொடியூசர் கவுன்சில் அணிலேருந்து எப்பயுமே வந்து சும்மா எதனா ஒரு அறிக்கை விட்டுனே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? நிறைய முறை பல முறை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யூடியூப் சேனல்ஸ் நிறைய ஆயிடுச்சு, யூடியூப் சேனல்ஸை வர வைக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து வெப்சைட்ஸ் நிறைய ஆயிடுச்சு, வெப்சைட் நியூஸ் வெப்சைட்ஸ்லாம் வந்து அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பொழுது போகலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. சில சமயத்தில் அந்த மாதிரி சம்பளத்தை குறைக்கணும், நடிகருங்க வந்து அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அவங்க ரொட்டீனாக வச்சுருக்காங்க. பொழுது போகலன்னா எப்பயுமே சொல்லாது, யாரை பதவியில் இருந்தாலும்.
பொழுது போலன்னா நீங்கள் சொல்கிறது ப்ரொடியூசர் சங்கத்துக்கு வேறு வேலையே இல்லை, அதனால தான் அவங்க பொழுது போகிறதுக்கு இந்த மாதிரியான அறிக்கை விடுறாங்கன்றீங்க.
நான் பொய் பேசல. நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா பழைய யூடியூப் சேனல்ஸில் போயிட்டு இது மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சில் ப்ரெஸ் மீட்டுன்னு பார்த்தீங்கன்னா எதை பற்றி பேசியிருப்பாங்கன்னு ஒரு 25 வருஷம் 30 வருஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க.
மாற்றி மாற்றி இதே.
மாற்றி மாற்றி இதே தான் சொல்லுங்க. அதனால் ஒரு பலனும் இருந்திருக்காது.
சரி, இங்கே ஒரு பிரச்சனை, ப்ரொடியூசர் கவுன்சில் அதாவது அவங்க சங்கம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நடிகர்கள் அவங்க சம்பளத்தை குறைக்கணும்னு சொல்லி ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அதை நம்மளும் நோட் பண்ணியிருக்கோம். ஆனால் ஹீரோக்கள் வந்து அவங்க ஏற்றுறாங்களோ இல்லையோ, ஒரு சில ப்ரொடியூசரே இந்த குறிப்பிட்ட ஹீரோ வச்சு படம் பண்ணணுன்ட்டு அவங்கள தானே சம்பளத்தை ஏற்றுறாங்க. இந்த குற்றச்சாட்டும் இருக்கு இல்லையா?
அந்த ப்ரொடியூசர் மேலே அந்த ப்ரொடியூசர் கவுன்சில் ஆக்ஷன் எடுக்குமா? எடுக்காது.
அதுதான் கேட்குறேன்.
அதாவது ஒரு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க சார், ஒரு நடிகர் வந்து அவன் சம்பளத்தை ஏற்றுறாருன்னா அவர் சம்பளத்தை நீ கட்டுப்படுத்துன்னு சொல்கிறதுக்கு இந்த ப்ரொடியூசர் சங்கத்துக்கு உரிமை கிடையாது. சட்டத்தில் அப்படி ஒரு இடம் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். சட்டத்தில் இடமே கிடையாது. ப்ரொடியூசர் வாங்குறா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு இந்த ஆஃபீஸ் இருக்குது, இந்த ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு வாடகை இவ்வளோ இருக்குது அப்படின்னா 40,000 ரூபான்னு சொன்னால் நீங்கள் வந்து வரும்போது என்ன பண்ணீங்க, 40,000 முடிஞ்சால் கொடுப்பீங்க. இல்லை எனக்கு 10,000 ரூபாய்க்கு தான் வேணும், இல்லைன்னா நான் கேஸ் போடுவேன்னா முடியாது. நான் என்னோட இது வந்து 40,000 ரூபாய், நான் 40,000 ரூபாய் நான் சொல்லும்போது அந்த 40,000க்கு உங்களுக்கு ரசீது கொடுத்தா பரவாயில்ல. அதில் நான் வந்து அன்அஃபிஷியலாக ஒரு 30,000 வாங்கிட்டு 10,000க்கு தான் நான் ரசீது கொடுக்கணும். அது சட்டத்துக்கு புறமானது. நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பார்க்கலாம்.
ம்.
இஷ்டம் தான் நீங்கள் எங்கிட்ட 40,000 ரூபாய்க்கு ஆஃபீஸ் வாங்க போகிறீங்க, இல்லைன்னா பக்கத்து ஆஃபீஸை போய் எடுக்க போகிறீங்க. புரியுதுங்களா? இதுதான் விஷயம். அதே மாதிரி தான் ஒரு நடிகருக்கு வந்து சம்பளம் வந்து அவங்க வந்து அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து அவன் வந்து கேட்குறான், இஷ்டம் தான் நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எனக்கு வேணாம். இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், இவர் இப்போ என்ன dhanush, சிவகார்த்திகேயன், விஜய், அஜித், இந்த மாதிரி பெரிய நடிகர்கள் வந்து இவங்கெல்லாம் சம்பளம் அதிகமாக.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா அவங்களுக்கு வியாபாரம் இருக்குதுன்னு ப்ரொடியூசருக்கு போய் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு இந்த ஆர்டிஸ்ட் மேலே நம்பிக்கை இல்லை, எனக்கு கதை மேலே நம்பிக்கைன்னு தமிழ் சினிமாவில் எங்கே பண்ணாங்க? தமிழ் சினிமாவில் எந்த ஒரு ப்ரொடியூசரும் கதையை நம்பி படமே பண்ணுறதில்ல.
ம்.
அது கதையை நம்பி படம் பண்ணுறதுங்கன்னா கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணுற ப்ரொடியூசருங்களான கேரளா ப்ரொடியூசர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து கதையை நம்பி தான் பண்ணுவாங்க, ஆர்டிஸ்ட்டை நம்பி பண்ண மாட்டாங்க.
ம்.
அந்த கதையாசிரியருக்கான சரியான மரியாதையை அந்த இயக்குனரும் கொடுப்பார், அங்கே இருக்கிற நடிகர்களும் கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் இங்கே தமிழ் சினிமாவில் கதை, திரைக்கதை, வசனம், இயக்குனர் எல்லாம் ஒருத்தரே போட்டுப்பார். ஆனால் கதை யாருன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் கதையாக இருக்கும், எது வேணாலும் இருக்கும். நிறைய பிளாகரிசம் இருக்குது பார்த்தீங்கன்னா, கதை திருட்டு கதைலாம் இருக்குது, பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஆமாம்.
அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் மேலே தான் சவாரி பண்ணுறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இயக்குனராக இருக்காருன்னா அந்த பேனர், அந்த இயக்குனர் பேனரை வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்கள் ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க? நான் கதையை நம்பி போகிறேன், எனக்கு புது முகத்தை கூட நான் வச்சு எடுப்பேன் அப்படின்னு எந்த ஒரு ப்ரொடியூசர் தைரியமாக போகிறாரோ அந்த ப்ரொடியூசர் ஒருத்தன் புதுசாக வந்து தைரியமாக போனான்னா இந்த சங்கம் அவனுக்கு சப்போர்ட்டே கொடுக்காது, தியேட்டரே கொடுக்காது. ஏன்னா இவங்க மொனாப்பலியாக இருப்பாங்க.
ம்.
யாருன்னா இந்த பெரிய ஆர்டிஸ்ட் படம் வருதுன்னா அது நல்ல படமாக இருந்தால் கூட சின்ன படம் வராது. ஒரு உதாரணத்துக்கு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஒரு இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற படம் ஜமா அப்படின்னு ஒரு படம் வருது சார். அது வந்து தெருக்கூத்து கலைஞர்களை பற்றி பண்ணியிருக்காங்க.
ம்.
எல்லாமே இப்போ புது ஆர்டிஸ்ட்டுங்களாம் ஃபுல்லாக அந்த தெருக்கூத்து கலைஞர் எல்லாமே இயக்குனரும் இப்போ அறிமுகம் தான். அதில் ஒரே ஒருத்தர் சேத்தன், அந்த டிவி சீரியல்லாம் நடிப்பார், படங்களை சின்ன சின்ன.
ம். ம்.
அவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கார்.
ஓகே.
ஆனால் அந்த படம் வந்து எந்த அளவுக்கு தியேட்டருக்கு போகும் தெரியல. இவங்களும் வந்து விளம்பரமும் ஒன்றும் பண்ணலை. அதுக்கு வந்து பெருசாக வந்து அவங்க விளம்பரம் பண்ணது ப்ரொடியூசருங்க, புரியுங்களா?
ம்.
ஆனால் படம் வந்து அவ்வளோ நல்ல படங்க. ஆனால் அதுக்கான
அதை இவங்களே ஆதரிக்கிறது இல்லை, ப்ரொடியூசர் சங்கமே ஆதரிக்கிறது இல்லை.
ஏன் நான் அதுக்கு சொல்கிறேன் பாருங்க, ஆர்டிஸ்ட்டு ப்ரொடியூசர்லேருந்து எல்லாமே சொல்ல, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படம் ஒரு சின்ன படம் வந்துச்சுன்னா அது வந்து ஆஹா ஓஹோன்னு மற்ற ஆர்டிஸ்ட்டுங்களாம் வந்து வீடியோ பேசி போடும். இது ஒரு நல்ல படம், இந்த படத்தை யாருமே பேசலையே. அப்படி இருக்குன்னா இந்த ப்ரொடியூசர் கவுன்சில் வரணும். வந்து ஏன்பா இந்த படம் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன், ரைட்டு, இதை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணோமே, நீங்கள் வந்து பக்கபலமாக வந்து ப்ரொமோட் பண்ணிங்கன்னா தயாரிப்பாளர் சங்கம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஆர்டிஸ்ட்டுங்க சம்பளம் ஏற்றிக்கிறாங்க, ஆர்டிஸ்ட்டுங்க சம்பளம் ஏற்றிக்கிறாங்கன்னா சின்ன படங்களை நீங்கள் வந்து வெளியில் வர்றதுக்கே விடுறது இல்லையே. உங்கள் சிண்டிகேட் வச்சு நீங்கள் தானே அழிக்கிறீங்க.
ம். இப்போ சின்ன படங்களுக்கு தேட்ரு விடாமல் இருக்கிறது இந்த ப்ரொடியூசர் சங்கம் தான் மெயின் ரோல் ப்ளே பண்ணுதுன்றீங்க.
இல்லை ப்ரொடியூசர் சங்கம் மட்டும் இல்லைங்க, இந்த தியேட்டரில் இந்த சிண்டிகேட். ஏன்னா நீங்கள் அந்த அறிக்கை பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் கமிட்டி, ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டின்னு போடுவாங்க.
ம்.
இதில் மெயினாக வந்து அந்த சிண்டிகேட் வச்சுருக்கேன்னா தியேட்டர் அசோசியேஷன் ஒன்று இருக்குங்க.
ம்.
அது ஒரு 6-7 பேர் கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க தான் சிண்டிகேட். என்னன்னா எந்த படம் வெளியில் வரணும் வரக்கூடாது. இன்றைக்கி விஜய் படம் வருது, இல்லை அஜித் படம் வருது, இல்லை கமல் படம் வருது, இல்லை ரஜினி, சிவகார்த்திகேயன், dhanush அந்த மாதிரி என்ன ஒருத்தர் வருதுன்னா அப்போ அடுத்த ஆள் படம் தியேட்டர் கொடுக்க மாட்டாங்க. அவங்க தான் ஒரு சிண்டிகேட்டாட்டம் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்களே. அப்போ அவங்க சொல்கிறது தான் தியேட்டர்.
ம்.
மிஞ்சி போனால் நீங்கள் கேட்டிங்கன்னா நல்ல படமாக இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு 50 தியேட்டர் கொடுப்பாங்க. குப்பை படமாக இருக்க படமாக இருந்துச்சுன்னா கூட ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு 2000 ஸ்க்ரீன் கொடுத்துருவாங்க. இதுதான் நடக்குது. இதெல்லாம் போயிட்டு இது எப்போ மாறும் அப்படின்னா, என்னைக்கு வந்து தயாரிப்பாளர்கள் சுயமாக அவங்க வந்து சிந்திக்க ஆரம்பித்து நாங்கள் வந்து கதை மேலே நம்புவோம், அந்த கதையாசிரியர் மேலே நம்புவோம், இயக்குனரை நம்புவோம் அப்படின்னு நம்பி படம் பண்ணாங்கன்னா அந்த படம் ஓடும். அது வரைக்கும் இவங்க வந்து நம்ம ஆர்டிஸ்ட்டுங்களை நம்பி எடுத்தாங்கன்னா ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து அது ஒரு பஞ்சாயத்து அதில் இருக்கும் பாருங்கள், அதுக்கப்புறம் காசு வரலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். ஆமாம். ம். அப்போ ஆர்டிஸ்ட்டை நம்பி தான் வந்து தயாரிப்பாளர்கள் வந்து பணமே போடுறாங்கன்றீங்களா?
ஆமாம், உண்மைங்க, அதுதான் உண்மை.
அப்போது விஜய் படம் அது நம்ம தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு மேக்ஸிமம் லாபமே இருக்குது, 1000 கோடிலாம் கலெக்ட் பண்ணுன்றாங்க விஜய் படம். அப்போ அதுக்காக மட்டுமே இது பண்ணாங்கன்னா இப்போது இந்த சின்ன சின்ன தயாரிப்பாளர்லாம் யார்? அவங்கெல்லாம் இந்த சங்கத்தில் இருக்காங்களா?
இருக்கிறாங்க நலிந்த கலைஞர், சாரி நலிந்த தயாரிப்பாளர்களாகவே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களால இதுக்கு தான் வந்து ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா விஷால் வந்து ஒரு அறிக்கை விட்டுருப்பாரு. அறிக்கையில் ஒரு பேசும்போது சொல்லிட்டாரு, என்னென்னா சின்ன தயாரிப்பாளர் யாருமே படம் பண்ண வந்துடாதீங்க தமிழ் சினிமாவில், 1 கோடி 2 கோடின்னு வச்சு பண்ணுறதுக்கு நீங்கள் வேறு எதனா தொழில் பண்ணுங்கண்ணா. அதை வந்து மேனிப்புலேட் பண்ணி என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து தயாரிப்பாளர்களும் எதிர்த்து பேசுறாங்க. அப்புறம் சில ஊடகங்களையும் வந்து சின்ன தயாரிப்பாளர்களுக்கு வந்து எதிரானவராக போயிட்டார் விஷால், படம் பண்ணக்கூடாது.
ம்.
அவர் என்ன எண்ணத்தில் சொன்னார்னா, பல படங்கள் பெரிய படங்களே வந்து தயாரிக்கப்பட்டு வெளியில் வராமல் அவஸ்தைப்படுது, அது வட்டிங்கெலாம் ஏறி இருக்குது. அந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் வட்டி கட்டி அவஸ்தைப்பட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் இல்லைங்க, ஐசரி கணேஷ், அவர் வந்து அவ்வளோ பணம் உள்ள செல்வந்தர்.
ம். ம். ஆமாம்.
அவர் வந்து அவருடைய மச்சான் வருணை வச்சு ஜோஷுவா அப்படின்னு ஒரு படத்தை பண்ணார். அந்த படம் பண்ணி 3 வருஷம் கிடப்பில் இருந்துச்சுங்க. படம் ரிலீஸ் ஆகாமல். அது சமீபத்தில் தான் ரிலீஸ் பண்ணார். ரிலீஸ் பண்ணி ஒன்றுமே ஓடலை, லாஸ் தான் அவங்களுக்கு.
அவருக்கே என்ன சிக்கல்? மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்குது.
தியேட்டர் கிடைக்கணுமே.
இப்போ இந்த சிண்டிகேட் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுது.
அப்படி கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா இல்லை ஒன்று, அது படத்துக்கு வந்து இயக்குனர் வேறு யார் பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவ் மேனனுங்க.
ம்
கௌதம் மேனன் அந்த படமே அவராலே வெளியில் வரல. அவ்வளோ பெரிய செல்வந்தராலே படத்தை வெளியில் விடணும் போது சின்ன தயாரிப்பாளருங்க வந்து படம் பண்ணிவிட்டு நீங்கள் ஏன் நீங்கள் கஷ்டப்படணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் அவர் சொன்னார். ஆனால் அது சொன்னது வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, சின்ன தயாரிப்பாளர்களுக்கு எதிராக சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சில சின்ன தயாரிப்பாளர்களும் கொதித்திருந்தாங்க. ஆனால் இதுதான் உண்மை.
ம்
அதை புரிஞ்சிக்கிற விதத்தில் எப்படின்னு புரிஞ்சுக்கணும். அவர் சொன்னது ஒரு மாதிரி இருக்கலாம், ஆனால் சொன்னதோட சாராம்சம் இதுவாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, இப்போ dhanush விஷயத்துக்கு வருவோம். dhanush ஏன் அட்வான்ஸ் வாங்கிட்டு அவங்களுக்கு அதை ஒன்று ரிட்டர்ன் பண்ணணும் டிலே ஆகுதுன்னா, இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு அவர் அப்படியே இருக்கார், படம் பண்ணி கொடுக்காம இருக்காருன்ற மாதிரி ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க. அதோட உண்மைத்தன்மை என்ன?
சார், தயாரிப்பாளர் சங்கம் இது ஒரு அறிக்கை விடுது.
என்ன ஆக்சுவலாக? ம்
dhanush வாங்கிட்டாருன்றீங்க. நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? நீங்களே பேசிக்க வேண்டியது. நீங்கள் ஒரு பத்திரிகை செய்தியாக கொடுக்குறீங்க.
ம்
அப்போ பத்திரிகை செய்தியாக கொடுக்குறீங்கன்னா ஊடகத்தில் போடணுன்னா dhanush வந்து நிறைய பேர்கிட்ட வாங்கிட்டாருன்னு தான் சொல்லுவேன். மொட்டை பெட்டிஷனாக இதை சொல்கிறதுக்கு உங்கள் முதலே நீங்கள் வந்து எழுதக்கூடிய அந்த பத்திரிகை செய்தியில் கையெழுத்தே கிடையாது. நீங்கள் கையெழுத்தெல்லாம் சும்மா சீலை போட்டு அனுப்புவீங்க. அது யார் வேணாலும் பண்ணலாம்.
ம் ஏன் அது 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 ஏன் அந்த மாதிரி வந்திருக்கு?
ஒன்று அது முதல்ல இதெல்லாம் திருத்திக்க வேண்டியது அவங்க இதெல்லாம். அப்புறம் ரெண்டாவது வந்து எந்தெந்த தயாரிப்பாளர் நீங்கள் வந்து ஒரு விளக்கமாக சொல்கிறீங்க அவருக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கூடாது. அப்போ எந்தெந்த தயாரிப்பாளர்கிட்ட காசு வாங்கிட்டு ஏமாற்றிட்டார், எவ்வளோ நாளாக இருக்கார்.
ம்
அப்படி இருக்கும்போது அவர் வாங்கிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மற்ற படங்களெல்லாம் நடிச்சிட்டார், அதுக்கு அப்புறமா வாங்கின அட்வான்ஸ் வாங்கின படத்தில் அட்வான்ஸ் வாங்கின படம் அதுக்கப்புறமா நடித்தாங்கன்னா அந்த படம் நீங்கள் கட்டுப்படுத்துகிற ஆள் அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் நிறுத்தி அந்த ப்ரொடியூசரை கட்டுப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லையா, திராணி இல்லையா? நான் என்ன கேட்குறேன், இப்போ ராயன் ஒரு படம் வந்துச்சு சார், சன் பிக்சர்ஸ். யார் சன் பிக்சர்ஸு? திமுகவில் அங்கம் வகிக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபர் தயாநிதி மாறன். அதுவும் வந்து இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு உறவினர், புரியுதுங்களா?
ம்
அவருடைய சகோதரரான கலாநிதி மாறன் ரன் பண்ணக்கூடிய அந்த சன் பிக்சர்ஸ் அவங்களது தான்.
ம்
ஓகே, அவங்களோட ராயன் வந்துச்ச படம் இன்றைக்கி நல்லா ஓடின்னு இருக்கு, பரவாயில்லையா போய். இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னால் ஏன் இந்த அறிக்கை கொடுக்கறதுக்கு உங்களால் முடியல?
அச்சம்
பயமா? அப்படி ஒரு பயம் இருக்குன்னா உங்களுக்கு எதுக்கு அந்த பதவி தேவை? நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க, உண்மையிலேயே நான் தயாரிப்பாளருக்கெல்லாம் உண்மையாக இருக்கிறேன்.
இல்லை, ஆளுங்கட்சியை பார்த்து அச்சம் இருக்க தானே செய்யும், இது இயல்பு தானே.
என்ன சார்?
அவங்கள பகைச்சிக்கிட்டு செயல்பட முடியும்னு சொல்ல வரீங்களா?
சார், நான் ஆளுங்கட்சியை பகைச்சிக்குங்கன்னு சொல்லலை, நீங்கள் நடுநிலையாக இருங்கன்ற ஒரு சங்கம் என்னவோ நடுநிலையாக. நான் என்றைக்குமே ஆளுங்கட்சியை பகைச்சிக்கணும்னு சொல்ல. இன்னைக்கு திமுக இருக்கட்டும், நான் நேற்று அஇஅதிமுக இருக்கட்டும், நாளைக்கு XYZ யார் வேணாலும் கட்சி வரட்டும் சார். நீங்கள் எந்த ஒரு சங்கமும் ஆளும் கட்சியோடைய ஒத்து போகணும். அதனால் பொத்தாம் பொதுவாக நீங்கள் ஏதோ போயிடக்கூடாதுல்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி இருக்குதுன்னா அந்த தைரியமாக நீங்கள் அப்போ அறிக்கை விட்டுருக்கலாமே.
அப்போ என்ன அர்த்தம்னா, அப்போ அவங்களுக்கு வந்து செல்வந்தராக இருக்கக்கூடிய அந்த சன் பிக்சர்ஸ் வந்து நம்ம பகைச்சிக்கூடாது, நமக்கு ஆளுங்கட்சியில் இருக்காங்க, ரைட்டு. அதனால இன்னைக்கு நம்ம அறிக்கை விட்டா சும்மா கண் துடைப்புக்குன்னா, அப்போ நீங்கள் சங்கம் நடத்தல, நீங்கள் என்ன பயாஸ்டாக இருக்கிறீங்க, சும்மா பேருக்கு கடமைக்கு நடத்துகிறோம் அப்படின்னா. அது கட்சியில் லாஸ்ட்டாக என்ன ஆகிடும்? விஷால் ஒரு வாட்டி சொன்னார், என்ன சொன்னார்? எல்லாம் பஜ்ஜி போண்டா சாப்பிட்டுன்னு இருந்தாங்க சங்கத்தில் அப்படின்னா, அந்த மாதிரி கதைக்கு தானே நீங்கள் ஆகுது, புரியுங்களா? நான் என்ன சொன்னேன், இதே மாதிரி தான் இது இப்போ விட்டதுக்கு இவர் அது பேர் dhanush அறிக்கைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் வந்து அவங்க விடுறாங்க. ஒரு அறிக்கை ஒரு 4 நடிகர்களுக்கு நாங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இதே தயாரிப்பாளர் சங்கம் சொல்லுது. அப்போ யார் அந்த 4 நடிகர்னு சொல்லி, ஆனால் ஊடகத்தில் வந்து பரவாயில்ல ஸ்பெகுலேஷனாக கமல், dhanush, எஸ்டிஆர், விஷால் 4 பேர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
உடனே வந்து அப்போ வந்து நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 2 நாள் கழிச்சு நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய துணைத் தலைவரான நம்ம இவர் இருக்கார் பூச்சி முருகன், அவர் நாங்கள் பேசினா அந்த மாதிரி இவங்க பேர்லாம் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு.
ம்
ஓகேங்களா, ரைட்டு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் அந்த 4 பேருன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த 4 பேர் பேரை ஏன் அனௌன்ஸ் பண்ணல? பூச்சி முருகன் போய் விசாரிக்கிறார், விசாரிச்சப்ப அந்த மாதிரிலாம் எதுவும் நடவடிக்கை இல்லை.
ம்
அப்போ நீங்கள் எதுக்கு அப்போ ஒரு பொய்யான இதை பண்ணி அதை தானே வந்து செய்தியில் வந்துச்சு. அப்போ நீங்கள் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த செய்தியில் போடாமல் சும்மா கூப்பிட்டு இவங்க 4 பேர் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா அந்த 4 பேருடைய இமேஜை வந்து டிஃபேம் பண்ணணும்னு தானே பண்ணியிருக்கீங்க.
அதாவது இவங்களை பற்றி இவங்களை விவாத பொருள் ஆக்கணும், குறிப்பாக dhanush ஐ பற்றி பேசணும் அப்படின்ற நோக்கத்துக்காகவே அவங்க இதை செஞ்சுருக்காங்க அப்படின்னு.
ஆமாம், அவங்கள வந்து டிஃபேம் பண்ணணும் சார், அவங்களோட தரத்தை குறைக்கணும். கமல்ஹாசன் பேர் வந்துச்சு, நெருப்பு இல்லாமல் போகாது. யார்கிட்டனா ஒருத்தர் சொல்லிப்பாங்க கமல்ஹாசன் பேர்.
ம்
நீ அப்படியே கமல்ஹாசன் மேலே நீ அப்படி ஆக்ஷன் எடுப்பேன்னா, இந்தியன் 2 ரிலீஸ் ஆச்சுல, அது ரிலீஸ்க்கு முன்னால் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துக்கலாமே, ஏன் எடுக்கல? வெறும் லைக்கா வந்தால் நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஆனால் அந்த லைக்காவும் உதயநிதி, இன்றைய அமைச்சராக இருக்க உதயநிதி அன்று அங்கம் வகித்த அந்த ரெட் ஜெயிண்ட், புரியுதுங்களா, அவங்க தான் ரிலீஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஒரு பயம், ஆளும் கட்சி அப்படின்ட்டு.
ஆமாம், ரெட் ஜெயண்டா ரிலீஸ் பண்ணிச்சு. ம்
அப்போ அதுக்கப்புறமா நீங்கள் என்ன சொன்னால், ஆனால் இனி வரைக்கும் நீங்கள் வந்து சொல்லலை, அவங்க 4 பேர் பேரில் விஷால் பேர் கொண்டே அறிக்கை கொடுத்தீங்க. நான் என்ன சொல்றேன், விஷால் வந்து இன்னைக்கு அந்த விஷயத்துலேயும் நான் அப்படியே நானே வரேங்க. அவங்க வந்து அந்த அறிக்கையில் வந்து என்ன சொன்னால், முறைகேடாக பணத்தை பண்ணார். முறைகேடுனா இல்லீகல், புரியுங்களா? அவர் எங்கேயுமே இல்லீகல் பண்ணல, ஆடிட் ரிப்போர்ட்டில் சொல்ல. டைவர்சிஃபிகேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ், ஒரு பணம் வந்து ஒரு வைப்பு நிதியாக வச்சு டெபாசிட்ஸ் அன்னைக்கு நிலைமைக்கு கஷ்டப்படுறாங்களேன்னு அதை வந்து அவர் உடச்சி அங்கே இருக்கிற மெம்பர்ஸ்க்கு தான் செஞ்சார், நல உதவிகளுக்கு தான் செஞ்சிருக்கார். அதில் 5 பைசா இவர் சாப்பிட்டுக்கல. இவர் எடுத்துன்னு போய் இவர் படம் எதுக்குன்னா ஃபைனான்ஸ் பண்ணிக்கின்னு, இல்லை இவர் எதனா சாப்பிட்டு இருந்தாருன்னா விஷால் வந்து முறைகேடாக பண்ணார். அதுவே ஒரு தவறான ஒரு வார்த்தை, முறைகேடு அப்படின்னா அந்த ஒரு இன்டென்ஷன் வச்சு நீங்கள் அப்படி ஒன்று போடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ விஷாலை டிஃபேம் பண்ணும் அப்படின்றது தான். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி அந்த விஷால் வந்து அந்த மாதிரி அறிக்கை வர்றதுக்கு காரணம் என்ன, இது வந்து விஷால் வந்து பதவி வந்து 4-5 வருஷத்துக்கு முன்னால் இருந்தாருங்க, புரியுங்களா?
ம்
ஆடிட் ரிப்போர்ட் அப்பயே இவங்க வந்ததுக்கப்புறமே சொல்லிட்டாங்க, ஆடாக் கமிட்டி போட்டாங்க, அதுக்கப்புறம் ஆடிட் ரிப்போர்ட்லாம் சொல்லிச்சு இந்த மாதிரி டைவர்சிஃபிகேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ்ன்னு தான் சொல்லி சொன்னாங்க. இவ்வளோ நாள் நீங்கள் அறிக்கை விடாமல் இதே உதயநிதி தான் இவர் நடித்த லத்தின்ற படத்தை வெளியிட்டாங்க, புரியுதுங்களா? அப்போல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கல.
இப்போ வந்து கேள்வி கேட்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஏதோ வந்து இவங்க வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து திமுக அரசுக்கு வந்து சும்மா வந்து ஒரு ஒப்புக்கு அவங்களுக்கு வந்து ஐயோ நாங்கள் விஷால் மேலே நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு பூசிட்டு போனோமேன்னு பார்க்குறாங்க. ஏன் அப்படி நடவடிக்கை எடுத்தோம்னா, விஷால் வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னால் வந்து டபுள் டாக்ஸேஷன் பேசுறார். அவர் வந்து சினிமா நலன் கருதி டபுள் டாக்ஸேஷன் பேசினா அதை நீக்குங்கன்னு சொல்லி சொன்னார்.
ம் ம்
அவ்வளோதான் ரிக்வெஸ்ட் தான் வச்சிருக்காரு இவர். ஆனால் இதை வந்து என்னன்னா, விஷாலுக்கும் உதயநிதியும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. வாடா மச்சான் போடா மச்சான் பேசிக்கக்கூடிய ஆள். விஷால் பேசுனது தவறாக இருந்தால் ராத்திரி 12 மணின்னா 1 மணிக்கு உதயநிதி வந்து விஷாலுக்கு ஃபோனை போட்டு நாடா இந்த மாதிரி பேசியிருக்கேன், எப்படினாலும் அவங்க லாங்குவேஜில் திட்டிக்கலாம், இல்லை நான் இப்படி தானே பேசணும்னு இவங்க பேசிக்க போகிறாங்க. நீங்கள் எதுக்குங்க வந்து சும்மா இவர் ஏதோ சொல்லிட்டார், இவர் அரசியல் பண்ண போகிறாருன்னு தெரிஞ்சிச்சு விஷால்.
இல்லை, அரசியல் தலையீடு ஏன் வருது சினிமாவில் அப்படின்னு விஷால் கேட்டிருக்கார்ல.
அது தப்பு இல்லையா சார்? ஏன்னா அரசியல் தலையீடு ரொம்ப நாளாகவே இருந்துன்னு இருக்குது சார், இன்னைக்கு இல்லை சார்,
அரசியலையும் சினிமாவையும் பிரிக்கவே முடியாது சார் தமிழகத்தில்.
பிரிக்கவே முடியாமல் இருக்குது சார். அதை தான் இவர் வந்து கேட்டார், புரியுதுங்களா?
ம்
அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது டைரெக்டாக வந்து வேணும்னா வந்து உதயநிதி வந்து நான் தயாரிப்பாளர் சங்கத்தையும் இல்லை நடிகர் சங்கத்திலையும் வச்சு விஷாலை மிரட்டணுமா கேட்கணுமா இல்லை, வேணும்னா எது வேணும் நேரம் அவங்க வீட்டுக்குள்ளே போய் கேட்க வேண்டிய. அதே மாதிரி உதயநிதி விஷால் வீட்டுக்கு வருவார், விஷால் வந்து உதயநிதி வீட்டுக்கு போய் கேட்கக்கூடிய ஆட்கள் தான், புரியுதுங்களா?
ம்
இவங்க எதுக்கு இதை வந்து ஊதி அதை பெருசாக்கி விஷாலை அசிங்கப்படுத்தணும்னா, அசிங்கப்படுத்திட்டா ஓகே நமக்கு கவர்மெண்ட்டில் நல்ல பேர் வந்துடும், உதயநிதி கிட்ட நல்ல பேர் வந்துடும் அப்படின்னு ஒரு குருட்டு நம்பிக்கை தான் இவங்க பண்ணியிருக்காங்கன்ற
ஓகே, விஷால் விஷயத்தில் அரசாங்கத்தை திருப்திப்படுத்தணும்னு இந்த நடவடிக்கை.
உண்மை.
தனுஷை ஏன் இப்போது இதில் வலிக்கிறாங்க? இப்போ dhanush மேலேயும் ஏதோ ஒரு தப்பு இருக்கணும் தானே. நீங்கள் இப்போ ப்ரொடியூசர் சங்கத்து மேலே நியாயமே இல்லைன்ற மாதிரி நம்ம போயிட முடியாதுல்ல. அவங்க சைடும் ஒரு தரப்பு நியாயம் ஏதாச்சும் இருக்கணும் இல்லையா?
நான் அதான் சொல்லணும், யார் அந்த லிஸ்ட்டு சொல்லுங்க, ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? நான் என்ன சொல்லேன்னா, dhanush வந்து தவறு பண்ணாருன்றீங்களா சார்? ராயன் வர்றதுக்கு மேலே ஏன் அதை சொல்லலை? ராயனை வந்து நீங்கள் நிறுத்த முடியுமா உங்களால்? முடியாதுல்ல. இதுக்கப்புறம் ஒத்துழைப்பு கொடுக்காதுன்றீங்க. அவர் அட்வான்ஸ் வாங்க வந்து ராயன் கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு படம் பண்ணுறதுக்கு முன்னால் தான் பண்ணார். நீங்கள் அப்பயே ராயன் படத்தை போய் நிறுத்திருப்பீங்களா? ஷூட்டிங்கில் போயிட்டு உங்களால் நிறுத்த முடியுமா? சன் பிக்சர்ஸை முட்டி மோதி இவங்களால் பண்ண முடியுமா? அப்போ என்ன ஆனால் பெரிய தயாரிப்பாளர்னா ஒன்று, சின்ன தயாரிப்பாளர் ஒன்றுன்னு நீங்கள் பயந்து நடந்துக்கிறீங்க. நேர்மையாக நடந்தீங்கன்னா நீங்கள் யாருக்குமே பயப்பட தேவையில்லை சார்.
இங்கே இந்த பிரிவினைக்கு காரணம் என்ன? இப்போ ஒரு 4 நடிகர்களை வந்து பற்றி பேசுகிறாங்க, அதை ஓப்பனாக அவங்கள பேர் சொல்லலை. என்ன காரணம்? எங்கேருந்து இந்த கான்ஃப்ளிக்ட் ஏற்படுது?
அதுதான் சரி. இதில் யார் வந்து அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் யார் இன்னைக்கு dhanushக்கு நல்லா மார்க்கெட் இருக்குதுன்னு போயிட்டு எதனா கால் ஷீட் கேட்டு கொடுக்கலையான்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது.
ஓகே, அதுதான் பிரச்சனையாக இருக்கும்ன்றீங்க.
அப்படி கூட இருக்கலாம், இருக்கும் கண்டிப்பாக அப்படி கூட இருக்கலாம். இது வந்து அதில் ஸ்பெக்குலேஷன் இப்படி கூட இருக்கலாம்னு தான் நம்ம வந்து வியூகத்தில் தான் சொல்கிறோம், இதுதான் சொல்லலை நான், இருக்கலாம் அப்படின்ற.
ம்
ஏன்னா இப்போ இந்த போக்கை பார்த்தா எனக்கு அப்படி தான் தோணுது அப்படின்னு தான் சொல்ல முடியும் நான்.
ம்
ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது இதை பார்க்குறதுக்கு.
இல்லை கட்டுப்பட மறுக்கிறாரா? ஏன்னா அப்புறம் தயாரிப்பாளர்ன்றவங்க அவங்க தான் மொத்த படத்தையும் தாங்கி பிடிக்கிறாங்க, எல்லா செலவுகளையும் பார்க்குறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வராமல் இவங்க வந்து இந்த ஹீரோ ஆட்டிடியூட் வந்து ரொம்ப அதிகமாக காட்டுறது தான் இந்த பிரச்சனைக்கு இதுவும் காரணமாக இருக்கலாம்.
ஒரு நிர்வாகத்துக்கு ஒரு முதலாளி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அங்கே இருக்க தொழிலாளியை கட்டுப்படுத்த வேண்டியது யார்? அந்த முதலாளி தான் கட்டுப்படுத்தணும்.
ஆமாம்.
அவரால் முடியலன்னா சட்ட ரீதியாக போக போகிறார்.
ம்.
இல்லை அந்த சங்கத்து இவ்வளோ நாள் அந்த முதலாளி ஏன் விட்டு வச்சாருன்ற, இவ்வளோ நாள் ஏன் அந்த சங்கம் விட்டு வச்சுச்சு?
ம்.
அது விட்டது உங்களோட தவறு தானே. இப்போ இதுக்கு வந்து இது எப்படி இருக்குன்னா, இந்த மூட்டு பூச்சிக்கு பயந்துட்டு வீடு கொளுத்திடுவாங்கன்னாங்களே, அந்த மாதிரி தான் அவங்க அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து படப்பிடிப்பெல்லாம் ரத்து செய்ய போகிறோம் நாங்கள். நீங்கள் எதுக்கு ரத்து செய்கிறீங்க? நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நான் இன்னும் சார் ஒரு எக்ஸாம்பிள், நான் ஒரு ப்ரொடியூசர் சார், நான் ஒரு சின்ன ப்ரொடியூசர், என் கையில் காசு கிடையாது. என்னை நம்பி நீங்கள் காசு கொடுக்குறீங்க, ரைட். நான் வட்டிக்கு வாங்கிட்டு நான் படம் பண்ணின்னு இருப்பேன், படம் போயினே இருக்கும்.
ம்.
மீதி படம் ஷூட்டுக்கு போக வேண்டியதாக இருக்கும். நீங்கள் 11வது மாதத்துக்கு மேலே நீங்கள் போகக்கூடாதுன்னா என்கிட்ட 2 கோடி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து என்னைக்கு திருப்பி ஷூட் போக சொல்லுவீங்கன்னு தெரியாது. அந்த 2 கோடிக்கு நான் தான் வட்டி கட்டணும் சார். நான் அந்த 2 கோடி எடுத்துமே நான் உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பி நாளைக்கு நான் வந்து ஷூட் போகும்போது கேட்டேன்னா நீங்கள் கொடுப்பீங்களா இல்லையான்றது எனக்கு ஒரு பயம் இருக்கும். இல்லை நீங்கள் அந்த 2 கோடி நீங்கள் வேறு எதுக்குன்னு செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த இதெல்லாம் வந்து அவங்க பார்க்க மாட்டாங்களா தயாரிப்பாளர் சங்கம்? இவங்க பாட்டு மொட்டை, இவங்க வந்து இவங்க இஷ்டம் பிரகாரமாக நவம்பர் 1ஆம் தேதிக்கு மேலே நாங்கள் வந்து ஷூட்டுக்கெலாம் போகிறதுலாம் வந்து நாங்கள் நிறுத்திடுவோம், இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வரணும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
அதாவது இவங்க எடுக்க போகிற நடவடிக்கைக்கு பாதிக்கப்பட போகிறது ப்ரொடியூசர்ஸ் தான்.
கண்டிப்பாக அதுவும் குறிப்பாக சிறு பட தயாரிப்பாளர், பெரிய பட தயாரிப்பாளருங்க.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 150 கோடி எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பேங்க் லோனில் போவாங்க. ஒரு 300 கோடி, பெரிய ஆர்டிஸ்ட்லாம் 300-400 கோடி ஆகுதுங்க. 200 கோடியாக பேங்க் லோன் இருக்கும், இல்லை ப்ரைவேட் ஃபினான்ஸ் கிட்ட இருக்கும்.
ஆமாம். ஆமாம் சார்.
அவனுக்கும் வட்டி என்னத்துக்கு ஆகும் சார்? ஒரு விஜய் படத்தை வச்சு பண்ணுறாரு, இல்லை ஒரு dhanush படத்தை வச்சு பண்ணுறாருன்னா அதுக்கு அந்த ப்ரொடியூசர் கண்டிப்பாக வட்டிக்கு வாங்கி பண்ணுவாருங்க. அந்த வட்டி காசு நான் அது வாங்கிட்டாரு, இப்போ படம் போக முடியாமல் நின்றுடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? யார் இந்த தயாரிப்பாளர் சங்கம் வந்து கொடுக்குமா? உண்மையிலேயே இவங்க தயாரிப்பாளர் சங்கம் அக்கறை இருக்கவங்களா இருந்தால் பல படங்கள் கிடப்பில் இருக்குங்க, பல நூறு படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் இருக்குது.
ம்.
ஏன் எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்களேன்? அது பண்ணுறதுக்கு இவங்களுக்கு திராணி இல்லை. ஆனால் சும்மா எதனா ஒன்று எவனா கால் ஷீட் கொடுக்கலாம், அவனை பற்றி பேச வேண்டிய இல்லை கவர்மெண்ட்டை திருப்திப்படுத்துறதுக்கு இவங்க பாட்டு அறிக்கை விட்டு மிரட்டல் வேலை பண்ணாங்கன்னா அது நாளடைவில், ஏன்னா இன்னைக்கு வந்து பரிமாண வளர்ச்சியும் அதிகமாகிடுச்சு. அதே மாதிரி சட்ட நுணுக்கங்களும் எல்லாருக்குமே சாமானியன் எல்லாருமே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இன்னைக்கு எல்லாருமே கேள்வி கேட்குறான், புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் இதே மாதிரி போக்கில் போயிருந்துச்சா எந்த ஒரு சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் இல்லை, எந்த ஒரு சங்கமும் போயிருந்துச்சா முன்னையாவது படிப்பறிவு இல்லாமல் இருந்தாங்களா? இன்னைக்கு படிப்பறிவும் இருக்குது, ஜென்ரல் நாலேஜும் இருந்துச்சு, பொது அறிவும் நிறைய வந்துச்சு. எல்லாருமே ஊடகத்தில் எல்லாமே பார்க்குறாங்க. அதனால் கேள்வி கேட்க வந்துட்டாங்க. எந்த ஒரு சங்கமும் இன்னி அடங்கி நடக்கிறது தான் நல்லது. சும்மா நான் தான் தடியத்தோம் தண்டல்காரன்ற மாதிரி நினச்சி அவங்க பிஹேவ் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நடைமுறையில் அது சாத்தியமாக இருக்காது, அழிவு தான் வரும்.
நடிகர் அதாவது ஜென்ரலாக எல்லா நடிகர்களும் நமக்கு கீழே நம்மளுக்கு கட்டுப்பட்டு இயங்கணும் அப்படின்றதுக்காக வேற ஒரு தோணியில் இவங்க ஒரு அச்சுறுத்தலாக இதை செய்கிறாங்கன்றீங்க.
சார் கட்டுப்பாடு வைக்கணும் சார், நியாயமான கட்டுப்பாடாக இருக்கணும்.
ம்.
சரவணனுக்கு ஒன்று, ஒற்றனுக்கு ஒன்று, எக்ஸுக்கு ஒன்று, ஒய்யுக்கு ஒன்று இருக்குல்ல. சட்டம் என்பது அனைவருக்கும் சமமாக இருக்கணும்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்.
அப்படி இருக்கிறது தான். நீங்கள் வந்து திரைப்படத்தில் என்ன காட்டுறீங்க? சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா அதை காட்டுறீங்களா? அந்த சட்டம் ஒழுங்கை நீங்களே வந்து மெயின்டைன் பண்ணலன்னா அதுக்கப்புறம் அதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் எங்கேருந்து போவாங்க? சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ண ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் முதுகு பின்னால் இருக்க அழுக்கை வந்து க்ளீன் பண்ண பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சட்டப்படி நீங்கள் நடந்துக்கோங்க. எல்லாருக்கிட்டையும் நேர்மையாக நடந்துக்கினீங்கன்னா இந்த பிரச்சனையே இருக்காதே.
இங்கே இன்னொரு அலிகேஷன் ப்ரொடியூசர் சைட்லேருந்து நிறைய பேர், நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து பேசுகிறது என்னென்னா, நடிகர்கள் வந்து இந்த டிமாண்ட்லாம் வைக்கிறாங்க, இந்த ஹோட்டலில் ரூம் இப்படின்ட்டு. அப்புறமா நடிகைகளுக்கு வந்து உதவியாளர்கள் 7-8 பேரை வச்சுக்கிறாங்க. அப்புறமா டேரக்டர்ஸ் வந்து டிஸ்கஷன் சொல்லி பெரிய ஸ்டார் ஹோட்டலில் போட்டு அங்கே அவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க, நிறைய செலவுகள் எல்லாத்தையும் தாங்குகிற ப்ரொடியூசர்ஸுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கும் ஒரு வாய்ஸ் இருக்கணும்ல, அவங்களுக்கு இவங்க கட்டு பண்ணணும், அந்த ஒரு நோக்கத்துக்காக இவங்க இதை பண்ணலாம்ல.
சார், அதான் நான் இப்பயும் சொல்கிறேன். ஒரு முதலாளி அந்த தொழிலாளிக்கு இவ்வளோ தான் சம்பளம், உனக்கு ஒரு நாளைக்கு காலையில் ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ, அவ்வளோதான் சொல்லிட்டாங்கன்னா அந்த இது விருப்பம் இருந்தால் தான் அந்த தொழிலாளி வேலை செய்வான்.
ஓகே,
அந்த தொழிலாளி எனக்கு வந்து டெய்லி மத்தியானத்தில் பிரியாணி கொடுனா இந்த முதலாளியால் கொடுக்க முடியல, ஏன்ச்சி வெளியில் போடான்னு தான் சொல்ல போகிறார்.
இவங்களே நான் பண்ணுறேன் வா அப்படின்னு கூப்பிட்டுக்கிறாங்க.
அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க, வேண்டாம் தூக்கி தெருத்துங்க.
ம்
உங்களுக்கு பயம்லாம் அவனை வச்சு படம் பண்ணணும்னு தானே இருக்கீங்க.
ம்
அப்போ அவன் கேட்கறதான் கொடுங்க, இல்லை நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டுக்கோங்க இதுதான் அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா அப்படி கேட்குறான்னா அவன் பேர் போட்டு நீங்கள் பத்திரிகையில் அவனை பற்றி சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நடிகர் இருக்கார். இந்த நடிகர் வந்து எனக்கு இந்த ரூமில் தான் தேவை, எனக்கு இந்த ஹோட்டலில் தான் தேவை, எனக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்காட்ச் விஸ்கி தான் நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க நடிகர்களாக இருக்காங்க. எனக்கு இப்படி தான் கேட்குறாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் தைரியம் இருந்தால், உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் அந்த ப்ரொடியூசர் தைரியமாக சொல்லலாம், என்னை இந்த நடிகர் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் போய் இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணால் தயாரிப்பாளர் சங்கத்தில் அறிக்கை விடணும், இந்த மாதிரி பண்ணுறாரு, இவருக்கு யாருமே கொடுக்க மாட்டேன், நீங்கள் இந்த மாதிரி கேட்டாருன்னு சொல்லுங்கள். அதை சொல்லாமல் பொத்தாம் பொதுவாக சொன்னீங்கன்னா பொதுமக்களுக்கு என்ன தெரியும்?
அதை சொல்ல திராணி இல்லைன்றீங்க.
திராணி இல்லை சார், உண்மையிலேயே. அது திராணி இருந்தால் எப்பயுமே இவங்க இல்லை சார், எந்த ஒரு சங்கத்தில் இருக்க தலைமை வந்து அவங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இருக்கும். அந்த திராணி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த சங்கம் விளங்கும். இல்லைன்னா இந்த சர்ச்சை நீடித்து கொண்டே தான் இருக்கும்.
சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த சர்ச்சையை முடிப்பாங்கன்னு பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி சரவணன்.